Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் eral thokku ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவையை அள்ளித்தரும். சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்லலை, நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. 100% இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, shikakai powder, குளியல் பொடின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த 5 ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 1.5 டீஸ்பூன் வரமல்லி, அதாவது கொத்தமல்லி, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. அடுத்ததாக காரத்துக்காக 4 வரமிளகா, அடுத்ததாக காஷ்மீரி மிளகா நிறத்துக்காக ஒரு 4 மிளகாய் எடுத்திருக்கேன். சுடு தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிளகாயை மட்டுமே சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா மிளகாயினுடைய அளவை வந்து நீங்கள் தாராளமாக குறைச்சிக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் பெருசு 2 சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும், சும்மா கண்ணாடி பதத்துக்கெலாம் கிடையாது. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபியினுடைய சுவை வந்து டபுள் மடங்கு அதிகரிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரும்பொழுது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டுமே வதக்கிக்கோங்க. அடுத்ததாக 2 நல்ல பெரிய தக்காளி பழம், தக்காளி பழமும் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லாவே இருக்கும். பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்த பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல இந்த மிளகாய் பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அந்த மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு ஓரங்களில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ 1/2 கிலோ நல்லா சுத்தம் பண்ண இறால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இறால் வந்து தானாகவே நீர் விடும், நீங்கள் தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. எண்ணெய் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒன்ஸ் இடையில இடையில எடுத்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இறால் தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு இறால். கடைசியாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவ வேண்டியதான். அவ்வளோதான், நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்குது. மணக்க மணக்க சுவையான eral thokku ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கடாயிலே கொஞ்சமாக வெள்ளை சாதம் போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா சாம்பார் சாதம், ரச சாதம்லாம் சைட் டிஷ்ஷாக அவ்வளோ கலக்கலாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.